Vinayagar இருக்காங்க. அதுவும் இல்லாமல் கத்தியில பார்த்தீங்களா, கத்தியில வச்சிருக்காரு.
இப்போ இந்த ஏரியாவில் எப்படின்னா மஞ்சள் குங்குமம் வச்சு டெக்கரேட் பண்ணியிருக்காங்க அந்த பாக்கெட் வச்சு.
கேட்கும்போது இப்போ ஒரு ஒரு விநாயகர் நம்ம செலவு வைக்கணும்னா இவ்வளோ கஷ்டப்படணுன்ற மாதிரி எனக்கு தெரிஞ்சுது. அப்போதான் சிங்க பெண்கள் அவங்க பேசியிருப்பாங்க, நீங்கள் அதை பார்த்துருப்பீங்க.
சிங்கப்பெண்ணே சிங்கப்பெண்ணே.
அந்த டைம்ல வந்து சிவனுக்கு வந்து ரொம்ப கோபமாயி அவரோட சூலத்தை எடுத்து விநாயகரோட கழுத்திலே போட்டு. ஹாய் கைஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போறோம்னா காய்ஸ், இன்னைக்கு என்ன நாள் தெரியாது. ஏன்னா வந்து நீங்கள் வேற நாளில் நீங்கள் பார்த்துட்டு இருப்பீங்க. எந்த நாள் நான் சொன்னாலும் உங்களுக்கு வேற நாளாக தான் இருக்கும். எப்படி இருந்தாலும் இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா நண்பர்களே, இருபத்தி ஏழாம் தேதி என்னது, Vinayagar சதுர்த்தி இல்லை? Vinayagar சதுர்த்தி எல்லாருமே வந்து ஏரியா ஃபுல்லாகவே விநாயகர்லாம் செட் பண்ணி எல்லாருமே மாசா கெத்தாக வச்சிருப்பாங்கல்ல, அது எல்லாத்தையும் நம்ம போய் பார்க்க போறோம் நண்பர்களே. அதுவும் எந்த ஏரியாவில் தெரியுமா? நம்ம நண்பர் அவர் சின்ன வயசுல வந்து அங்கதான் இருந்தாரு. அங்கிருந்து இப்போ மாறிட்டாரு. ரொம்ப கவலைப்படுறாரு அவரு. ஏன்னா அங்க வந்து அஞ்சாவது படிக்கும்போது ஒரு பொண்ணை பார்த்தாரு. அஞ்சாவதுல இருந்து எட்டாவது வரைக்கும் அந்த பொண்ணை அப்படின்ட்டு இருந்தாரு. அதுக்கப்புறம் இப்போ அவர் ரொம்ப ஃபீலிங் ஆகி மிஸ் ஆகி இப்போ அந்த இடத்தையும் போய் பார்க்க போறாரு. விநாயகர் பார்க்கறதுக்காகல அந்த இடத்துலயே பாக்குறாரு அவரு. அவங்களையும் பார்க்கறதுக்காக அவர் போறாரு. அவர் வேற யாரும் கிடையாது, நம்ம கோகுல் நாதா. கோகுல் நாதா அங்க போயிட்டு எங்க எங்கடா போறோம் நம்ம?
அயனாவரம் நம்மாழ்வார்பேட்.
எங்க போறோம்?
அயனாவரம் நம்மாழ்வார்பேட்.
அயனாவரம் நம்மாழ்வார் பேட்டுக்கு நம்ம போக போறோம் நண்பர்களே. இந்த பச்சை கலர் ஹெல்மெட்டோட வாங்க நம்ம அயனாவரம் மண் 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 நான் போயிட்டு வல்லாவரம் போயிட்டா நம்ம அயனாவரம் நம்மாழ்வார் பேட் போய் நம்ம விநாயகரை பார்க்கலாம்.
நம்மாழ்வார்பேட்டா
வித்தியாச வித்தியாசமா ரகரகமா செதுக்கி வச்சிருக்காங்கல்ல. ஆறு ரூபாய் வேணுமா?
இல்லை,
உக்காந்து இருக்கும்போது குந்தல் விடுறேன், நிற்கும் போது தான் நிக்கல. ஏய் அடிக்கிறா நண்பர்களே, கோர்ட்ல கேஸ் போடுங்க. லவ்லி பிரகாஷே தாக்குறாங்க. என்னோட ஃபேன்ஸ் எல்லாரும் கொந்தளிங்க. ம் நண்பர்களே, கோகுலோட ஏரியாவுக்கு வந்துட்டோம் நண்பர்களே.
நிறைய இருக்கும்.
இதான் கோகுலோட ஏரியா. இங்கதான் சின்ன வயசுல இருந்து புழங்க நான் இவன். நண்பர்களே, நம்ம கோகுல் ஏரியாவுக்கு வந்துட்டோம். உன் ஏரியா பத்தி நீயே சொல்றா.
நம்மாழ்வார்பேட் நம்ம வந்திருக்கோம். இதுதான் எங்கள் ஏரியா.
ஆ என்ன பண்ணலாம் உங்க ஏரியா?
ஆ சரி சரி. இல்லை, எப்போவுமே இங்கே விநாயகர் பயங்கரமாக வைப்பாங்க ஒரு ஒரு வருஷமும்.
இப்போ ஆ
இப்போ ஃபர்ஸ்ட்லாம் வந்துட்டு பெருசாக வைப்பாங்க. பட் இப்போ கவர்மெண்ட்டோடைய ரூல்ஸ்லாம் ஃபாலோ பண்ணுறதுனால இப்போ மினிமமாக இருக்குது சைஸு.
ஆமா ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நாங்கள் போய் விநாயகர்லாம் பார்த்துட்டு வந்தோம் ரவுண்டு.
பட் ஆனால் டெக்கரேட் டெக்கரேட்டாக இருக்குது, பயங்கரமாக இருக்குது, டிஃப்ரெண்ட்டாக.
பட் ஆனால்
எல்லாரும் ஒரே மாதிரி வைக்காம வித்தியாச வித்தியாசமாக இருக்குது.
வித்தியாசத்துக்காக வச்சிருக்காங்க. அதை விட இப்போ என்ன முக்கியமான விஷயம்னா, இப்போ நம்ம வந்து வண்டி எங்கே நிறுத்திருக்கோம்னா இங்கே நிறுத்திருக்கோமா, இது எதிர்க்க தான் ஐயா துரை வந்து டியூஷன் படிச்சாரு.
இங்கே
டியூஷன் படிச்சு அந்த அங்கிருந்த வீடா, ஆ அங்கே தான் வந்து டியூஷன் அக்கா
ஏய் அவங்க ஆண்டிடா.
ஆண்டி ஆண்டினா விட சரி.
மூடுறா.
சரி வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து Vinayagar நம்ம பார்த்து சாமிலாம் கும்பிட்டு என்ஜாய் பண்ணலாம்.
A few moments later.
நண்பர்களே, இங்க பாருங்க, மாறு வேஷத்தில் வந்திருக்கிறார் நம்ம கோகுல். ஏன்னா வந்து இந்த ஏரியாவில் அவர் ஃபேமஸ்ஸு.
ஏய் அப்படிலாம் இல்லை, யாரையும் பார்த்து போட்டு கொடுத்துட கூடாது அவ்வளோதான்.
ஆனால் இல்லை இல்லை யார் இது நிறைய தப்புகள்லாம் பண்ணியிருக்கிறாரு.
இந்த இந்த சர்ச் வந்துட்டு என் க்ளோஸ் ஃப்ரெண்டு தான், அவன் பேர் ஆண்டனி.
இப்போ இந்த சர்ச்சே உங்க ஃப்ரெண்டோடதா?
ஆமாம், அவங்க தாத்தா அது இப்போ அவங்க அப்பா கிட்ட போயிடுச்சு, நெக்ஸ்ட் அவன் வந்து தான்.
இந்த சர்ச்சே வாடா?
ஆமாண்டா ஆமாண்டா.
ஆ கைஸ், சர்ச்சோட ஓனரோட ஃப்ரெண்டே இவன் தான். நான் ஃப்ரெண்ட்
பட் இப்போ ஃப்ரெண்டு இல்லை, இப்போல்லாம் அவன் எங்கே இருக்கான்னு கூட எனக்கு தெரியாது.
எங்க இருக்காருன்னு தெரியாது. உள்ள போய் பார்ப்போம். சர்ச்சு சர்ச்சு வந்து அவங்க தாத்தாவோட தான்.
வேணாம் வேணாம், இந்த எங்கள் ஏரியாவில் போய்க்கலாம்.
தாத்தா வந்து இப்போ அப்பா கிட்ட இருந்துச்சு, அப்பா காத்தது வாரிசு. நண்பர்களே, கோகுலோட ஏரியா இதுதான். இங்கே தான் எங்கேயோ அவன் தங்கியிருக்கிறான். எங்கடா தங்குன நீ இதுல?
வாடா.
ஓ கைஸ், கோகுல் ஏரியாவுக்கு நம்ம போக போகிறோம். ஓ செலிபிரிட்டி செலிபிரிட்டி வர மாஸ்க் போட்டு வர. எதுக்கு இந்த நாயை பார்த்து என்ன சொல்லி வீட்டில் சொல்லுவாங்களா, உங்க பையன் எதுக்கு இங்கே வந்திருக்கான் அப்படின்ட்டு.
அப்படிலாம் இல்லை.
ஆ கைஸ் கைஸ் இருங்க இருங்க, அந்த பொண்ணு பேர் நான் சொல்ல வந்துட்டேனே.
ஏய் டேய் கம்மு அங்கே வச்சுக்கிறேன்டா.
இதுல இது இல்லையாடா கைஸ், இது உள்ளதான் கோகுலோட வீடா. அந்த லாஸ்ட் வீடு இருக்குல்ல, அதுதான் கோகுல் இருந்த வீடு. வந்து பார்த்துட்டா பழைய நினைவுகள்ல கோகுலுக்கு வந்துருச்சு. வா, இந்த இடத்துல இருந்து எங்கேயும் அந்த பொண்ணை பார்த்துட்டு இருந்த.
இங்கெல்லாம் இல்லை, இங்கெல்லாம்
ஆ இங்க பாரு, அப்படியே சந்து சந்தா போகுதுல்ல.
கரெக்ட் டைமிங்டா.
நண்பர்களே, ஒரு ஏரியா ஃபுல்லாவே வந்து ஃபுல்லா விநாயகர். பத்தடிக்கு பத்தடிக்கு ஒரு ஒரு விநாயகர் இருக்கிறார் நண்பர்களே. பத்தடிக்குன்னா ஹைட்டு சொல்ல, நம்ம நடந்து போறோம்ல பத்தடி, அந்த தூரத்துக்கு ஆ பத்து மீட்டருக்கு விநாயகர் இருக்கார் நண்பர்களே.
பத்து மீட்ரு
இப்போ இங்க பார்த்தோமா, அப்படி இங்க பாருங்க, இங்க ஒரு விநாயகர் இருக்காரு சைட்லயுமா.
சைட்லேயும் அந்த ஒரு தெரு உள்ள போதில் அங்கே
ம் இங்க வந்து விநாயகர்ல வந்து கருடர் வச்ச விநாயகர் இருக்காரு ஃப்ரெண்ட்ஸ். கருடர் வந்து கீழே இருக்காரு, விநாயகர் அவர் மேல இருக்காரு. எலி தானடா அவரோட வாகனம், அப்புறம் ஏன் கருடர்?
அது வந்துட்டு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக செய்வாங்கடா.
ஓகே ஓகே, டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டா செய்யறதுனால இப்போ கருடர், ஒருவேளை கருடர் அழிக்கும் போது அந்த அந்த சிம்பிளோ
அப்படிலாம் இல்லை கைஸ், இங்கே எல்லாரும் நம்மள ஒரு மாதிரி பார்க்குறாங்க.
சவுண்டா பேசுறா.
இங்கே எல்லாரும் நம்மள ஒரு மாதிரி பார்க்குறாங்க. இவன் வேற கேமரா ஊற்றிக்கிட்டு வெறிப்பேற்றிட்டு இருக்கான்.
ஏய் அதெல்லாம் நம்ம யாருமே கூச்சப்படக்கூடாது. நம்ம முருகர் விநாயகரை பார்க்க வந்திருக்கோம், விநாயகர் பார்த்து நம்ம ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு போகலாம்.
முருகரா முருகரா வளர்றான் பாருங்க.
வளரலடா விடு விடு. ஏய் அப்புறம் வந்து நம்ம இன்னொரு ஒரு விநாயகர் பார்க்கலாம். இவனுக்கு இவனுக்கு தெரியும் சாமி பத்திலாம் நிறைய விஷயங்கள், ஆனா பேச மாட்றான். எல்லாரும் பார்க்கறதால கூச்சப்படுறான். நமக்கு பொது அறிவும் கம்மி, பொதுவாக அறிவு கம்மி, உங்களுக்கே தெரியும். அதனால எனக்கு என்ன சொல்றதுன்னு தெரியல. விநாயகர் பார்த்து
நீங்கள் நிறைய விநாயகர் பார்த்துருப்பீங்க, தட்டு இப்போ காமாட்சம்மன் விளக்கு வச்சு அப்படிலாம் டெக்கரேட் பண்ணியிருக்காங்க.
ம்
இப்போ கூட கொளத்தூரில் வந்துட்டு கொளத்தூரோ சம் ஏரியாலலாம் வந்துட்டு பகவத்கீதை புக்கெல்லாம் வச்சு டெக்கரேட் பண்ணியிருக்காங்க.
விநாயகர்லேயே பகவத்கீதை புக் வச்சாடா?
இந்த ஆ ஆமாம், இப்போ இந்த ஏரியாவில் எப்படின்னா மஞ்சள் குங்குமம் வச்சு டெக்கரேட் பண்ணியிருக்காங்க, அந்த பாக்கெட் வச்சு.
எங்கடா?
அங்கே
வெறும் வெறும் மஞ்சள் குங்குமம் வச்சு விநாயகரடா.
ஆமாம்,
இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இங்க பாருங்க, அந்த அங்க அது உள்ள போனீங்கன்னா விநாயகர், இங்க பாத்தீங்கன்னா விநாயகர். ஏய் பகவத்கீதா புக் வச்சுக்கிறா, எங்க அங்க அங்கேயும் என்ன கூட்டிட்டு போடா.
பகவத் அது வந்துட்டு ரொம்ப தூரம் நம்மளால இப்போ போக முடியாது. மேபி நெக்ஸ்ட் டைம் நம்ம பார்க்கலாம்.
இப்போ நம்ம வந்து மஞ்சள் குங்குமம் மட்டும் வச்சு விநாயகரை ரெடி பண்ணியிருக்காங்க நண்பர்களே, அதை நம்ம பார்க்கலாம், ஓகேவா? ஏன்னா இவ்வளோ பெரிய விநாயகர் நண்பர்களே, செம்மையா இருந்துச்சு. இப்போ பார்த்த விநாயகர்லேயே இந்த விநாயகர் பெருசாகவும் இருந்தாரு, நல்லா குண்டாவும் இருந்தாரு. அதுவும் இல்லாமல் டிஃப்ரெண்ட் கிரியேட்டிவிட்டி வேற லெவலில் மஞ்சள் குங்குமம் வச்சு பண்றதெல்லாம் சம விஷயம். அப்புறம் அவர் கையில வந்து ஒரு உருண்டை வச்சிருந்தாங்க, என்னன்னா லட்டு. அந்த லட்டு வந்து தர்மாக்கோல்ல பண்ணியிருந்தாங்க. நல்லா இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஏய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போதான் நான் வித்தியாச வித்தியாச விநாயகர்லாம் பார்க்குறேன். நான் உங்களுக்கு ஏய், எனக்கு இந்த மாதிரி நன்மை கிடைச்சது, நான் ரொம்ப புண்ணியம் பண்ணியிருக்கணும்.
அப்படிலாம் இல்லை, உருட்டுறான்.
ஆமாம், உருட்டும். இப்போ நம்ம வீடியோ பண்ணாத அப்படி இப்போ நான் இப்போ கட் பண்ணேனே போனா போகிற பக்கம் சுத்திட்டு வேணா நீ அவட. வேற விநாயகர் எங்க? அடுத்த விநாயகர் வேற எப்படி இருப்பாரு?
அது லாஸ்ட் சைடில் போயிட்டு
நண்பர்கள் இங்கே பாருங்க, இந்த பக்கம் முருகர், இந்த பக்கம் ஐயப்பா, நடுவில் விநாயகர். பாருங்க சூப்பராக இருக்காருல்ல.
கத்தி வச்சிருக்காரு.
இங்கே பாருங்க கத்திலாம் வச்சுக்கிறாரு, டானா ஓட்டேரி.
கத்தி தானா.
ஆஹா
இதெல்லாம் நார்த் இந்தியன் சைடில் தான் நடக்கும். நம்ம
நண்பர்களே, இப்போ நம்ம ஒரு விநாயகர் பார்த்துட்டு வந்தோம்ல, அந்த விநாயகர் வந்து எந்த இந்த அந்த மாதிரி ஸ்டைலில் வந்து நார்த் இந்தியாவில் தான் இருக்குமா?
ஆமாம், நார்த் இந்தியன்ஸ் தான் மோஸ்ட்லி அந்த மாதிரி ஸ்டாச்சு வந்து எடுப்பாங்க. நம்ம வந்துட்டு நம்ம ஃபேஸ்லாம் எப்படி இருக்கும்னா, விநாயகருடைய ஸ்ட்ரக்சரே ஃபுல்லாகவே குண்டா எப்படி சொல்றது, குண்டான்றதை விட அவர் பப்ளியா அந்த சுப்பி அந்த மாதிரி ஆ அப்படி இருப்பார்.
ஆ ம் சப்பியா சுப்பி, அது சப்பி சப்பியா இருப்பாரு. அந்த ஒல்லியா இருக்கிறது வந்து நார்த் இந்தியன் ஸ்டைலில் இருக்குமா.
பட் வந்துட்டு ஸ்டைல் தான் எடுப்பாங்க.
இங்க வந்து இப்போ வச்சிருக்காங்க. அதுவும் இல்லாம கத்தியில பாத்தீங்களா, கத்தியில வச்சிருக்காரு. விநாயகருக்கு கத்தியில வச்சு, விநாயகருக்கு வந்து கத்தி வச்சு டானா ஓட்டேரின்னு போட்டு வச்சிருக்காங்க.
அவ்வளோதான், எல்லாரையும் மொட்டை பண்ணுறவாரு.
ஆ வித்தியாச வித்தியாசமா பண்ணியிருக்காங்க நண்பர்களே. இப்போ நம்ம வந்து இது ஒரு சந்துக்குள்ள நம்மளை கூட்டு போறோம் இன்னொரு ஒரு விநாயகரை பார்க்கறதுக்காக. விநாயகர் வந்து எப்படி பிறந்தாருன்ற கதையை நான் சொல்றேன். எப்படின்னா, நம்ம வந்து பார்வதி அவங்க இருக்காங்களே, அவங்களுக்கு வந்து பையன் வேணும்ன்ட்டு ரொம்ப ஆசை. அதனால அவங்களே வந்து மஞ்சள் இருக்குல்ல, மஞ்சள்ல வந்து அவர் விநாயகரை அப்படியே வந்து செதுக்குனாங்க, ஓகேங்களா. செதுக்கிட்டு அவங்க வந்து சொல்றாங்க, நீ வந்து நான் நான் குளிக்க போறேன், நீ வந்து நான் எனக்கு வெளியே நின்று யாரும் உள்ள வராம பாத்துக்கோ, பாதுகாப்பா இருன்னு சொல்லிட்டு பார்வதி அவங்க வந்து குளிக்க போயிட்டாங்க, ஓகேங்களா. அப்போ வந்து வெளியே வந்து விநாயகர் அப்படி இருக்காரு. அந்த டைம்ல வந்து சிவன் வராரு. சிவன் வந்து நான் உள்ள போறேன்னு சொல்லும் போது விநாயகர் வந்து நான் வரல, உள்ளெல்லாம் விட மாட்டேன், பார்வதி அவங்க வந்து குளிக்கிறாங்க, நான் உள்ள விடக்கூடாது, அவங்களோட ஆர்டர் நான் வந்து மீற மாட்டேன் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அப்போ வந்து சிவன் வந்து இல்லை என்னை விடு அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய தகராறு, பெரிய போட்டி, போட்டியில பெரிய ஒரு பேச்சுவார்த்தை வந்து நடந்திருக்குது. அவர் வந்து விநாயகர் சொல்றாரு, நீ என்னதான் நீ வந்து நீ சொன்னாலும் நான் வந்து உன்னை உள்ள விட மாட்டேன். அப்போ அந்த டைம்ல வந்து சிவனுக்கு வந்து ரொம்ப கோபமாயி அவரோட சூலத்தை எடுத்து விநாயகரோட கழுத்திலே போட்டு அது அந்த இடத்துல வந்து விநாயகர் வந்து இறந்துட்டாரு. அப்போ இது தெரிஞ்ச பார்வதி அவங்க வந்து கோவம் ரொம்ப கோவப்பட்டு அந்த கோவத்துல வந்து இந்த உலகமே அழிக்கிற அளவுக்கு அவ்வளவு கோவம் வந்துருச்சு பார்வதி அவங்களுக்கு. அவங்க வந்து சொன்னாங்க, எனக்கு என்னோட பையன் திரும்ப வேணும்னு சொல்லும் போது அப்ப வந்து சிவன் சொல்றாரு, என்ன சொன்னாரு?
என்ன சொன்னாருன்னா, நீங்க தான் ப்ரோ சொல்லணும்.
சொல்லுடா சொல்லுடா மறந்துச்சுடா டைலாக்கு, கேட்டு அடிக்கிறது மறந்துச்சு, சொல்லு.
அப்போ வந்துட்டு விநாயகர் வந்துட்டு அவர் சொன்னாரு, இதே தலையை வந்துட்டு என்னால் ரீப்ளேஸ் பண்ண முடியாது.
ம்
ஸோ வேற தலை வந்து கொண்டு வர சொல்லி ஒரு திசையை நோக்கி அவருடைய பூதகணங்களை அனுப்பிச்சாரு.
அதுக்கு பூதகணங்களா? பூதகணங்களா?
அதாவது ஆ இல்லை இல்லை இந்த காமெடி வந்து நம்ம தவிர்த்திருக்கலாம்.
பூத ஏ சொல்றா.
பூதகணங்கள்லாம் சிவனுக்கு கீழே ஒர்க் பண்ணுறவங்கன்னு வச்சுக்கலாம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அவங்க வந்து ஏய் ஒழுங்கா புரியல நாய. அவர் வந்து அவர் அப்ப வந்து சிவன் சொல்றாரு, என்னால வந்து இதே தலையை என்னால திருப்பி கொண்டு வர முடியாது, ஆனா வந்து இதுக்கு பதில் வேற ஏதாவது தலையை நான் வந்து உங்களுக்கு தரேன்னு சொல்லும்போது அப்போதான் பார்வதியோட கோவம் கொஞ்சம் கம்மியாகி சரி ஓகேன்னு சொல்லி அப்புறம் வந்து சிவனோட கீழே இருப்பாங்கல்ல, இப்போ ராஜானா ராஜா கீழே அவங்க வந்து சிவனுக்கு கீழே பூதகர்கள்லாம் இருக்காங்க, அவங்க கிட்ட சொல்லி ஒரு திசையை நோக்கி வந்து அமுச்சு விடுறாங்க. சிவன் வந்து அவர் அமுச்சு விடுறாரு. அந்த இடத்துல போய் பார்த்தா மனுஷங்க தலை எதுவுமே இல்லை. அங்க வந்து ஒரு ஒரு யானை மட்டும் தான் இருந்தது. அந்த யானையோட தலையை தான் எடுத்துட்டு வந்து விநாயகருக்கு வச்சிருக்காங்க. இப்போதான் எனக்கு இந்த கதையை தெரியும். அவங்க கேட்கும்போது ஓ இப்படிதான் வந்து விநாயகரோட விநாயகருக்கு யானையோட முகம் வந்திருக்குன்றது கேட்கும்போது ரொம்ப அதிசயமா இருந்தது. இந்த இந்த கதையை எனக்கு தான் கோகுல் தான் சொல்லி கொடுத்தா. ஏதாவது தப்பா இருந்தா அவனை செருப்பை கட்டி கமெண்ட்ல போட்டு விடுங்க.
ஆ நான் வந்து தெளிவாக சொல்லி கொடுத்தேன். இவன் தான் வந்து தப்பாக சொல்லியிருந்தேன், அதுக்கு நான் பொறுப்பு இல்லை வியூவர்ஸ்.
ம் இந்த கதை வந்து உங்களுக்கு நிறைய பேர் தெரிஞ்சிருக்கலாம், தெரியாம இருந்திருக்கலாம். எனக்கு இப்பதான் தெரிஞ்சுது. அதை நான் மக்களுக்கு இப்போ நிறைய பேர் என்ன மாதிரி தெரியாம இருக்கலாம்ல, ஸோ அவங்களுக்கு நான் தெரிவிக்கிறேன்.
இப்போ நாங்கள் ஒரு டீமை உருவாக்கிக்கிறோம். எங்கள் டீமை பார்த்தீங்கன்னா கிங் ஆஃப் ஓட்டேரி.
உள்ள வந்து நின்னாக்கா அந்த ரெண்டு துண்டாக்கா.
பார்த்தீங்கன்னா இப்போ நாங்கள் பெங்களூர்லேருந்து விநாயகர் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். அதுக்கு எல்லாம் எங்கள் டீம் தான் காரணம். இது ஒருத்தன், அது ஒருத்தன், அது ஒரு அது ஒருத்தன். அவன் நைட்டு ஃபுல்லாக கண்ணு முழிச்சதுனால அவன் ஃபீல் பண்ணிட்டு இருக்கான்.
நண்பர்களே, இப்போ நம்ம ஒரு விநாயகர் பார்த்துட்டு வந்தோம்ல, அந்த விநாயகர் வந்து கிங் ஆஃப் ஓட்டேரி அவங்க போட்டிருக்கிறது தானே அது.
ஆமாம், அந்த அவங்களுடைய குரூப் அது.
ஆ அவங்களோட குரூப்பு கிங் ஆஃப் ஓட்டேரி. இவங்க வந்து தெரிஞ்சவங்க. ஸோ அதனால வந்து ஜாலியாக பேசினாங்க என்கிட்டயும்.
ஆமாம்
அது அவங்க அவங்க வந்து அந்த விநாயகர் பற்றி கொஞ்சம் சொன்னாங்க. ரெண்டு வருஷமா அவங்க வந்து விநாயகர் போட்டுட்டு இருக்காங்களாம். அதுவும் இல்லாமல் அந்த விநாயகர் எங்கேருந்து எடுத்துட்டு வந்திருக்காங்க தெரியுமா?
ஆமாம், இந்த வாட்டி
எங்கேருந்து
ஃபஸ்ட்டு ஹைதராபாத்லேருந்து இம்போர்ட் பண்ணி பெங்களூர் கொண்டு வந்து பெங்களூர்லேருந்து இங்கே டெலிவரிக்கு எடுத்துகிட்டு வந்திருக்காங்க.
பாருங்க நண்பர்களே, நான் ஒரு விநாயகர் நம்ம ஒரு சிலை வைக்கணும்னா அதுக்கு எவ்வளோ எஃபர்ட் போட்டு எல்லாம் பண்ணுறாங்களே, சூப்பர்ல. ஆனால் அது அது கேட்கும்போது இப்போ ஒரு ஒரு விநாயகர் நம்ம சிலை வைக்கணும்னா இவ்வளோ கஷ்டப்படணுன்ற மாதிரி எனக்கு தெரிஞ்சுது அப்போ தான். ஸோ அவங்க பேசிட்டு அப்படியே நம்ம வந்து இன்னொரு ஒரு விநாயகர் வந்து பார்க்க வந்திருக்கோம். அந்த ஸ்ட்ரீட் பேர் என்னதுடா?
Subrayan third street.
Subrayan third street friends, அந்த விநாயகர் இருந்த இடம்.
அவங்க
கைஸ், ஒவ்வொரு இடத்துலையுமே வந்து ஒரு ஒரு பேர் வச்சிருக்காங்க நண்பர்களே. இங்க பாருங்க, ஸ்ரீ ஸ்ரீ மகா விநாயகர் பாய்ஸ் அவங்க வச்சிருக்காங்க. ஸோ இவங்க தான் அந்த இந்த விநாயகர் வச்சதா? கைஸ், இங்க இருக்கிறவங்க அவங்க தான் வந்து விநாயகர் வச்சிருக்காங்க நண்பர்களே. சொல்லு.
அவங்க வந்து நம்ம கிட்ட பேசணும்னு ஏதோ விருப்பப்படுறாங்க.
ஆ
யூடியூப் சேனல்ல ஏதோ விநாயகரை பத்தி சொல்லணும்னு ஆசைப்படுறாங்க. ஸோ அவங்க என்ன பேசுறாங்கன்றதை நம்ம பார்ப்போம்.
பண்ணா நாங்களாம் சும்மா சாதாரணமாக வீட்டில் தான் இருந்தோம். எங்கள் தலைவி தான் ஃபஸ்ட்டு இதை பண்ணலாம், ப்ரோக்ராம் பண்ணலான்னு மூணு வருஷமாக வெற்றிகரமாக முடிச்சிட்டோம்.
மூணு வருஷம் மட்டும், மூணாவது வருஷம். எத்தனை எவ்வளோ அடிக்கா ஒரு Vinayagar?
முதல்ல எட்டு அடி வச்சோம், அப்புறம் பதினோரு அடி வச்சோம், இப்போ பத்து அடி வச்சோம்.
பத்து அடி வச்சிருக்கீங்க.
இதெல்லாம் எங்க இருந்துக்கா கொண்டு வந்திருக்கீங்க? பொன்னேரியில இருந்து கொண்டு வந்திருக்கீங்க. இந்த வாட்டி பத்து அடியில வச்சிருக்கீங்க.
ஆமாம், அது ஹைட்டுக்கு ரொம்ப இருக்கக்கூடாது சொல்லிட்டாங்க, அதனால கம்மி.
அப்படி இல்லை, இந்த ஏரியால உள்ள
ஏரியாக்கு உள்ள வர முடியல, கரண்ட் எல்லாம் இருக்கா?
மூணாவது வருஷம் சிறப்பாக பண்ணிட்டோம்.
ஆனா மூணு வருஷம் பிரசாதம் போடுவோம், எல்லாம் சிறப்பாக பண்றோம்.
ம்
நாளைக்கு அன்னதானம் வந்துருங்க.
ஆ வந்துடுறோம்.
ஆ உங்களோட குரூப் பேர் அதுவாக்கா?
கண்டிப்பா.
ஆமா, எங்களை பசங்க.
அது சின்ன பெண்பா, சிங்க பெண்கள் நாங்க.
நாங்க வந்து
சிங்கப்பெண்கள். ஆ சூப்பர்.
எல்லாருமே இருக்கிறோம், ஒரு பத்து டீம் பேர்.
ஆ ஓகேக்கா.
அப்படி அவங்களே பாருங்க.
ஆ ஓகேக்கா, தேங்க்யூக்கா. ஆ ஓகே, தேங்க்யூ. Vinayagar பற்றி ஒரு வார்த்தைகள் அப்படி பேசுங்க.
ஒரு வார்த்தை, இது மகா கணபதி மூணாவது வருஷம் நடக்கிற சிறப்பு பூ- பூஜை அலங்காரம்.
ம் ஆ
இப்போ Vinayagar சதுர்த்தியிலிருந்து ஞாயிற்றுக்கிழமை வரைக்கும் இங்கே பண்ணிட்டு, ஞாயிற்றுக்கிழமை டெய்லி அன்னதானம் பூஜை மூணு வேளையும் பண்ணிட்டாங்க அன்னதானம்.
ஆ
மகா கணபதினா அவரோட சிறப்பு என்னதுயா?
நம்ம மகா கணபதினாக்கா ஒரு ஒருத்தர் ஒரு ஒரு பேர் வச்சிருக்காங்க. Vinayagar Vinayagar இப்போ பாம்பேலாம் பார்த்தீங்கன்னாக்கா நர்த்தன Vinayagar ஏதோ ஏதோ பேப்பர்லாம் பார்த்துருப்பீங்க நீங்கள். உங்களது என்ன டிவி?
இது love YouTube channel
இது வந்து lovely.
YouTube சேனல்லையா?
lovely Prakash. ம்
நம்ம டிவிஷனில் மட்டும் நாற்பத்தி அஞ்சு Vinayagar அங்கே இருக்கு.
நாற்பத்தஞ்சு இங்கே.
இங்க நம்மாழ்வார்பேட்டையில
ஆமாம், நம்மாழ்வார்பேட்டையில் மட்டும் நாற்பத்தஞ்சு Vinayagar.
டெய்லி ஒரு ஜெகன் தான் பூஜை பண்ணுறாரு.
கைஸ், இவர் தான் வந்து விநாயகருக்கு வந்து பூஜை பண்ணுறாரு. ஐயா, நீங்கள் சொல்லுங்கண்ணா ஏதாவது ஒரு வார்த்தைகள் Vinayagar பற்றி.
Vinayagar பற்றி சொல்லு, எத்தனை வருஷம் வச்சாங்க?
Vinayagar மூன்றாவது ஆண்டு நடத்துகிறோம் சார் திருநாள்.
உங்க பேர் சொல்லுங்கண்ணா.
உங்கள் பேர்?
ஜெகன்.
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 மூன்றாவது ஆண்டு நடத்துகிறோம்.
ஆ ம்
மிக நல்லாவே நடந்துன்னுக்குது. ஊர் பொதுமக்களும் காவல்துறையும் நம்மளுக்கு ஒத்துழைக்கிறாங்க, நல்லபடியாக பண்ணுறாங்க சார்.
ஆ சரி, ஓகே, thanks Nana. Thanks thanks.
நண்பர்களே, ஆரம்பித்த இடத்துக்கு நாங்கள் திரும்பி வந்துட்டு விட்டோம் நண்பர்களே. இங்கே வந்து ஒரு செடி ஒன்று இங்கே கையில் இருக்கும். அதை பற்றி நான் கடைசியாக சொல்கிறேன். நான் என்னென்னா, இப்போ வந்து அந்த எங்கடா போயிட்டு வந்தோம் நம்ம? இப்போ என்ன என்ன மூஞ்சி இது இப்போ அவருக்கு ஹெல்மெட் போட்டு கூச்சப்படுற மாதிரி நான் உட்காந்து நினச்சிட்டு இருக்கேன் நண்பர்களே. ஐயப்பாக்கம் தானே அது? ஐயப்பாக்கமா ஆலப்பாக்கமா சொல்லுடா.
அயனாவரம்.
ஆ, அயனாவரம் நம்ம போயிட்டு வந்துடும் நண்பர்களே. அங்கெல்லாம் நம்ம வித்தியாச வித்தியாசமாக விநாயகர்லாம் பார்த்துட்டு வந்தோம். எல்லாமே நல்லா சூப்பராக இருந்தாங்க. அங்கே வந்து நம்ம சிங்க பெண்கள் அவங்க பேசியிருப்பாங்க, நீங்கள் அதை பார்த்துருப்பீங்க. அவங்க வந்து நம்ம அந்த விநாயகரை வீடியோ எடுக்கும்போது வந்து அவங்க பேசுறீங்களான்னு நம்ம கேட்டோம். அவங்களும் பேசுறேன்னு சொல்லி எல்லாம் விநாயகர் பற்றிலாம் எக்ஸ்பிளைன் பண்ணிடுவாங்க. நீங்கள் பார்த்தீங்களா? அவங்களோட டீம் பேர் வந்து சிங்க பெண்கள் ஃப்ரெண்ட்ஸ், அவங்களோட டீம் பேர். இப்போது இப்போ தான் ஃபஸ்ட்டு தெ புரிய வருது. ஏன்னா ஒரு ஒரு விநாயகர் வந்து எடுத்து அவங்க வந்து அன்னதானம்லாம் போடுவாங்க நண்பர்களே. ஈவினிங் காலையில், மத்தியானம், நைட்டு எல்லாருக்கும் வந்து அன்னதானம்லாம் போடுவாங்களாம். அதெல்லாம் இப்போ தான் தெரியுது. ஒரு விநாயகர் சிலை வச்சா அன்னதானம் பண்ணணும், அப்புறம் பூஜை பண்ணணும், எல்லாமே இன்றைக்கி தான் தெரிஞ்சுது. அவங்ககிட்ட பேசி தெரிஞ்சுக்கிட்டோம். நீங்களும் தெரிஞ்சுப்பீங்க நம்புகிறேன். ஸோ எல்லாமே நல்லா இருந்துச்சு. புகழ், ஒரு இரு வார்த்தைகள் நீங்கள். <laughs> பேசி இந்த செடி என்ன செடினா, அம்மா வந்து இது வந்து இது இந்த செடி பேர் வந்து லக்ஷ்மி துளசி நண்பர்களே. ஆனால் வரும்போது வர வழியில் கொஞ்சம் காற்றடிச்சதுனால உடஞ்சிருச்சு நண்பர்களே. இந்த இடம் உங்களுக்கு தெரியுதா? இந்த இடம் உடஞ்சிருச்சு எல்லாம் இந்த நாயால். நாற்பதுல வரும்போது உடச்சி வச்சிட்டான்.